வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அருமையான ஏழு வகையான குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்புகள் எல்லாமே இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். ரெண்டு மூணு நாள் வச்சு சாப்பிட்றதுக்கும் இந்த எல்லா குழம்புமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க இந்த அருமையான குழம்பு ரெசிபி எல்லாமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், இது கூடவே ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் முழுசாக சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். தனியாக இருக்கட்டும். இப்போ அரைச்ச மசாலா பேஸ்ட்டை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. அப்படியே நுர கட்டி வர அளவுக்கு பொங்கி வரட்டும். இது வந்து ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு பேர் சாப்பிட்லாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு தாளிக்கிற பேன் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் செஞ்சிங்கன்னா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு நாலஞ்சு வெந்தயம் சேர்த்துக்கலாம். அது கூட வரமிளகாய் சேர்த்துக்கலாம். விதை எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு மூணு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதில் கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இந்த வெங்காயத்தோட டேஸ்ட்டு தான் இந்த குழம்புக்கு நல்ல வாசனையை கொடுக்கும். அதுவும் இந்த தேங்காய் எண்ணெயும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதக்கணும். அதே சமயம் இப்போ நம்ம ஊற்றி வச்சிருந்த குழம்பு வந்து நல்லா நுர கட்டி வந்துருச்சு. ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. இப்போ நம்ம தாளிச்சதை அதில் கொட்டிடலாம். அவ்வளோதான். அருமையான ஒரு அஞ்சே நிமிஷத்தில் செய்யக்கூடிய சிம்பிளான வெறும் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அஞ்சு நிமிஷங்கிறது அதிகம் தான், ரெண்டே நிமிஷத்தில் பண்ணிடலாம். ஸோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். சட்டுன்னு பண்ணணும்னு நினச்சோம்னா இது மாதிரி செஞ்சுக்கலாம். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சூடான சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு நூறு கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகும். நூற்றம்பது கிராம் அளவுக்கு Pirandai எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த Pirandai வதங்கட்டும். இதிலே பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம்.
இது ரெண்டுமே நல்லா வதங்கணும். தனித்தனியாகவும் வதக்கிக்கலாம். நான் வந்து ரெண்டையும் ஒன்றாவே சேர்த்துட்டேன். இப்போ பிரண்டையும் பூண்டும் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வதங்கணும். பூண்டுமே பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாறிடுச்சு. அந்த பிரண்டை கலரும் நல்லா வெள்ளையாக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை வந்து வடிச்சிட்டு எடுத்துடலாம். இப்போ ஒரு கி சின்ன கிண்ணத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளி தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா ஊறினதுக்கப்புறம் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வதக்கி வச்சுருந்த பிரண்டை பூண்டு எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த இந்த புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். கரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பிரண்டை வந்து நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். அதே எண்ணெய் இருக்குது, இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ஸோ தொக்குங்கிறதுனால எண்ணெய் கொஞ்சம் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. இதில் பார்த்திங்கன்னா ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் நச்சுட்டு சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து அப்படியே சேர்த்துட்டேன். இந்த பூண்டு கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ பூண்டு நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். அடுப்பு ரொம்ப ஹையில் இருக்கக்கூடாது, இல்லைன்னா மிளகா வந்து கரைஞ்சிரும். லேசாக பரட்டி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பிரண்டையை அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப ஊற்றிட வேணாம். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து உப்பு கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன். வத்தி வந்ததுக்கப்புறமா நம்ம பத்தலைன்னா மறுபடியும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற்றிருக்க நல்லெண்ணெய் எல்லாமே நல்லா அப்படியே பிரிஞ்சு கலர் மாறி வரணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். அருமையான ஒரு பிரண்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சாதம் எல்லாத்தையுமே தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு ரெசிபி. வெளியில் வச்சுருந்தோம்னாலும் நல்லா ஒரு ஒரு வாரத்துக்கு நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. சைவ மட்டன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம், அஞ்சுலேருந்து ஒரு ஆறு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பூண்டு பல், பெரிய பூண்டு பல்லாக சேர்த்துக்கலாம். மூணு துண்டு இஞ்சி, மூணு பாதாம் சேர்த்துக்கலாம். நாலு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ குக்கர் எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நான் வந்து கடலை நைஸ் பண்ணியிருக்கேன். இப்போ எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணியில் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை, ஸ்டார் அணை சேர்த்துக்கலாம். ஒரு மூணு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு பச்சை மிளகாய் கீறினதை சேர்த்துட்டு மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா கோல்டு கலரில் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பொடி சேர்த்து நல்லா எண்ணெயில் சுருளை வதக்கியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு மூணு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா ரெண்டு கப் அளவுக்கு ஊற வச்ச கொண்டக்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுலாம். நான் வந்து கொண்டக்கடலை கொஞ்சம் முளைக்க விட்டு தான் சேர்த்துருக்கேன். லைட்டாக முளைக்க விட்டுருக்கேன். இதுக்கு மேலே இன்னும் நல்லா முளைக்க விட்டிங்கன்னா நல்லா முளைச்சி வரும். அந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா சூடு ஏறி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா விசில் விட்டு வரையில் கொஞ்சம் நல்லா கெட்டியாக வரும். அதுக்கப்புறம் தேங்காய் வேறு அரைச்சி ஊற்ற போகிறோம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். குக்கரை மூடிட்டு நல்லா ஒரு ஆறுலேருந்து ஏழு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் குழம்பு. இப்போ பாருங்கள், குக்கர் திறக்கும் போதே வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தேங்காயும் சோம்பும் அரைச்சி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுக்கோங்க. தேங்காயை சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேமில் கொதிக்கட்டும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க விட்டுக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா சூடான தண்ணியாக சேர்த்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், நல்லா ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் சிம்மிலே விட்டாச்சு. இப்போ அமர்த்திடலாம். அவ்வளோதான், அருமையான ஒரு கறி குழம்பு சுவையில் கொண்டக்கடலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம், முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம், எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு வெந்தயம் சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்க வேணாம். கடுகு சோம்பு பொரிய ஆரம்பிக்கவும் கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இது கூடவே பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு, அதாவது ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது சின்ன வெங்காயமும் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பூண்டும் உரிச்சு வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம் அப்படியே. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா ஒரு கப் அளவுக்கு சுண்டைக்காய் நச்சு வச்சுருக்கிறேன் கல்லில் போட்டு, அதை அப்படியே சேர்த்துக்கலாம். ஸோ இந்த வெங்காயத்தோடு சேர்ந்து இதுவும் நல்லா வதங்கணும், அப்போ தான் கசப்பு இருக்காது குழம்பு. இப்போ இதில் மூணு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து குழம்புத்தூள் வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு குழம்புத்தூள் சேர்க்குறேன். இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி. நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். பொடி சேர்த்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ மீடியம் சைஸாக ஒரு மூணு தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும் தக்காளி. இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்கட்டும். இப்போ இதில் மூணுலேருந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு. இதை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக அரைச்சிக்கலாம். இந்த சோம்பு தான் உங்களுக்கு அந்த மீன் குழம்பு மாதிரியே ஃப்ளேவர் கொடுக்கும். அதை நல்லா அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் விட்டு வந்துருச்சு. இந்த நேரத்தில் தேங்காய் வந்து அரைச்சதை சேர்த்துக்கலாம். மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு நல்லா அப்படியே அந்த தேங்காவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விட்டுக்கலாம். அந்த ஸ்டேஜில் உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு. இப்போ கேஸ் அமர்த்திடலாம். அவ்வளோதான், சூப்பரான சுண்டக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் விருப்பம் இருந்தால் நீங்கள் முருங்கைக்காய் கத்திரிக்காய் கூட போட்டுக்கலாம். அப்படியே மீன் குழம்பு சாப்பிட்ட டேஸ்ட்டில் அப்படியே இருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். ஸோ நார்மலான டேஸில் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா இது கூடவே நீங்கள் ஒரு முட்டை கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். ஸோ நான் அன்றைக்கி வந்து வெறும் சுண்டக்காய் மட்டும்தான் சேர்த்து பண்ணியிருக்கேன். சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கெலாம் கூட சூப்பராக இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறதா சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. பண்ணக்கூடிய வஞ்சர மீன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு சின்ன லெமன் சைஸுக்கு பார்த்திங்கன்னா புளி எடுத்திருக்கேன். நான் வந்து கொஞ்சம் பழைய புளியும் புது புளியும் கலந்து எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டும் கலந்து சேர்க்கும்போது மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ புளி கரைச்சி எடுத்துட்டேன். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு வந்து எவ்வளோ வைக்க போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பொடி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். வீட்டில் வைக்கிற சாம்பார் தூள் இல்லை குழம்பு தூள் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், நல்லா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வர மாதிரி சோம்புத்தூள் எடுத்திருக்கேன். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள். இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு சோம்புத்தூள் கொஞ்சம் நிறைய சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும் ஃப்ளேவராக. ஏன்னா நம்ம குழம்பு அரைக்கிற மசாலா தூள் வந்து சோம்பு அதிகமாக சேர்த்துருக்க மாட்டோம். அதனால் தனியாக சோம்புத்தூள் சேர்த்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கரைச்சாச்சு. இப்போ வந்து நாட்டு தக்காளியாக இருந்துச்சுன்னா நீங்கள் இதிலே கரைச்சிக்கலாம். இப்போ வந்து பெங்களூர் தக்காளி தான் வருதுங்கிறதால கொஞ்சம் கனமாக இருக்குது. அதனால் நான் தனியாக மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். இல்லைன்னா நல்ல நாட்டு தக்காளியாக இருந்துச்சுன்னா நீங்கள் இதிலே கூட கரைச்சிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா கரைச்சாச்சு. இப்போ குழம்பு தாளிச்சு விட்றலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இதில் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். வெந்தயம் ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு வரமிளகாயை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்லா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் நல்லா தட்டி வச்சுருக்கேன், உரிச்சிட்டு இதை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நல்லா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு பல் அதுவும் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். முழுசாக சேர்க்குறத விட இந்த மாதிரி தட்டிட்டு சேர்க்கும்போது அதோட ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். குழம்பும் நல்லா திக்னஸ் கிடைக்கும். அதே போல் ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் ரெண்டாக கீறிட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு மூணு தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம்.
தக்காளி இந்த மாதிரி அடித்து சேர்க்கையில் உங்களுக்கு குழம்பு நல்லா திக்னஸ் கிடைக்கும். தக்காளியும் சீக்கிரம் வதங்கிடும். இப்போ நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஓரம்லாம் அப்படியே எண்ணெய் விட ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெய் மிதந்து வந்துச்சுன்னா பச்சை வாசனை போக நல்லா எல்லாமே கொதிச்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த அளவுக்கு தண்ணியாகவே வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சூடு பண்ண சூடு பண்ணால் நல்லா அப்படியே கெட்டியாகிட்டே வரும். இப்போ நம்ம மீன் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா வஞ்சர மீன் எடுத்திருக்கேன். இதே மெத்தடில் நீங்கள் எந்த குழம்பு வேணாலும் வைக்கலாம். அதாவது எந்த மீனாக இருந்தாலும் இதே மெத்தடில் வைக்கலாம், நல்லா தான் இருக்கும். அவ்வளோதான். இப்போ இது அப்படியே சிம்மர்லேயே இருக்கட்டும். மூடி வச்சிடலாம். லேசாக அதை அப்படியே அமுக்கி விட்டுடலாம். மீன் எல்லாத்தையுமே அமுக்கி விட்டுட்டு அப்படியே விட்டுடலாம். சிம்மர்லேயே கொஞ்சம் அப்படியே கொதிக்கட்டும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. நல்லா சிம்மர்லேயே விட்டுட்டோம்னா மீன் நல்லா வெந்துடும். இப்போ அருமையான வஞ்சர மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரியே ரொம்ப சிம்பிளான மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
பூண்டு குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம், அதாவது தனியா விதை. சீரகம் அரை டேபிள் ஸ்பூன், மிளகு அரை டேபிள் ஸ்பூன், வெந்தயம் கால் டேபிள் ஸ்பூன், பச்சரிசி அரை டேபிள் ஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இதில் நல்லா ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா காய விட்டுட்டு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லா வறுபடும். கருவேப்பிலையும் நல்லா மொறு மொறுன்னு வறுபடட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. அரிசியுமே நல்லா அப்படியே செவந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக பொடிச்சிக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு நாலஞ்சு வெந்தயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்லா ஒரு பத்து பல் பெரிய பல்லாக பூண்டு எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணி சேர்க்குறதுனால சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்லா பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் முழுசாக சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், வெங்காயம் பூண்டு கொஞ்சம் நல்லா லேசாக வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். அதே மாதிரி ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேமில் நல்லா வதக்கிக்கலாம். மிளகாத்தூள் வந்து கருக விட்டுறக்கூடாது. இந்த ஸ்டேஜில் புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ நான் வச்சுக்க புளி வந்து பழைய புளி, அதனால் கருப்பாக இருக்குது. உங்கள்கிட்ட புது புளியாக இருந்துச்சுன்னா பழைய புளியும் புது புளியும் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி குழம்புகளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சுருந்த பொடியை சேர்த்துக்கலாம். இது நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், புளி தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க பொடி எல்லாத்தையுமே அதோட அப்படியே சேர்த்துக்கலாம். பொடி சேர்த்ததும் நல்லா கெட்டியாக வரும். தேவைக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ கலந்து விட்டுட்டு அடுப்பு நல்லா சிம்மில் விட்டுருங்க. நல்லா அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுருங்க. குறைச்சி வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும், அந்த அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். அந்த காரம் புளிப்பு எல்லாத்தையும் நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். நல்லா கரைச்சி விட்டுட்டு ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த அளவுக்கு கெட்டியாக வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் இது நல்லா இன்னும் கெட்டியாக வரும். இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. கேஸ் அமர்த்திடலாம். புளி மட்டும் இந்த குழம்புக்கு கம்மியாக ஊற்றணும். ரொம்ப அதிகமாக ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு புளி காய்ச்சல் மாதிரி ஆயிரும். அதனால் புளி ஊற்றும் போது மட்டும் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
அந்த அருமையான பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு, கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு. இதை நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஏழுலேருந்து எட்டு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். நான் வந்து ஃபஸ்ட்டு சொல்ல மறந்துட்டேன், அதுக்கப்புறம் ஊற போட்டிருக்கேன். இப்போ வந்து தண்ணி நல்லா வடிய விட்டுக்கலாம். தண்ணியோட அரைச்சோம்னா கொல கொலன்னு ஆயிரும். அதனால தண்ணி நல்லா வடிய விட்டுக்கலாம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா தண்ணி வடியட்டும். வடிஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா வடிஞ்சிருச்சு. இதில் மூணு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதிலே பெருங்காயம் சேர்த்தோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் நெரு நெரு இருக்கிற மாதிரி அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து சாப்பரில் போட்டதுனால நல்லா இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ அதே மாதிரி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், உருண்டைகள் எல்லாமே உருட்டி எடுத்துகிட்டு இப்போ நம்ம குழம்பு தாளிச்சு விட்டுடலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். கடலெண்ணெய் இல்லை நல்லெண்ணெயில் செய்யுங்க, அப்போ தான் பருப்பு உருண்டை குழம்பு நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெந்தயம் நல்லா பொரியவும் கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்கறனாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து முழுசாக அப்படியே சேர்த்துட்டு நீங்கள் தட்டிட்டு சேர்த்திங்கனாலும் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயத்தை முழுசாக நறுக்கி அப்படியே வதக்குனீங்கனாலும் உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. பொடியாக கட் பண்ணதுனால சீக்கிரமாகவே வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து குழம்புத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து வீட்டில் அரைச்சி வச்சு சேர்த்துருக்கேன். நீங்கள் எது யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ரெண்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். காரத்தை பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயில் நல்லா வதங்கிருச்சு. மீடியம் சைஸாக ஒரு மூணு தக்காளி மிக்சியில் அடித்ததை சேர்த்துக்கலாம்.
சேர்த்து இதையும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் வர அளவுக்கு துருவின தேங்காய், கொஞ்சமாக சோம்பு. இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் கசகசா கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும், நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அதோட முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிளாக பண்ணுறதுனா இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதுவும் நல்லாயிருக்கும், அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கி திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து நல்லா சூடு பண்ண தண்ணியை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இன்னும் கூட கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா திக்காகவே இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு புளி தண்ணியும் கரைச்சி ஊற்றிக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா புளி தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா கலந்து கொதிக்கட்டும். இப்போ அதை மூடி வச்சிடலாம், நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இதில் வந்து கொஞ்சோண்டு பருப்பு உருட்டி வச்சுருந்த பருப்புலேருந்து கொஞ்சோண்டு எடுத்து இதை கரைச்சி விட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து பருப்பு உருண்டை குழம்பு இன்னும் நல்லா ஃப்ளேவராக டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் அப்படியே மிதக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம், நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நல்லா அடுப்பு குறைச்சி வச்சுட்டு நம்ம உருட்டி வச்சுருக்கிற இந்த உருண்டை எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். அடுப்பு நல்லா குறைச்சிருக்கணும். இப்போ ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். போட்டுட்டு கிளறக்கூடாது, அந்த கொதியிலே வந்து உருண்டை வேகணும். நல்லா அகலமான கடாயாக எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா கிளறக்கூடாது. கடாயை எடுத்து லேசாக இந்த மாதிரி சுழட்டி விட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. டிஸ்டர்ப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உருண்டையெல்லாம் உடஞ்சிரும். அவ்வளோதான். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். குறைவான தீயிலே அப்படியே இருக்கட்டும். இப்போ குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருச்சு. இப்போ மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துட்டு அமர்த்திடலாம். இது வைக்கையில் கொஞ்சம் லைட்டாக தண்ணியாகவே வச்சுக்கோங்க. ஏன்னா ஆற ஆற பருப்பு சேர்த்துருக்கிறதுனால நல்லா கெட்டியாகிட்டே வரும். இப்போ அமர்த்திடலாம். அவ்வளோதான், அருமையான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கனாலே தெரியும், பருப்பெல்லாம் கூட உடையலை, நல்லா சூப்பராக வந்துருச்சு. ஆனால் போடையில் மட்டும் நீங்கள் நல்லா அகலமான கடாயாக போட்டுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பருப்பு உருண்டை நல்லா கலங்க மர வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு பருப்பு வந்து குழம்புல போட்டோடனே ஊற ஆரம்பிக்கும். ஊற ஆரம்பிக்கும் போது நமக்கு வந்து கேப் இருக்கணும் இடம், இல்லைன்னா உங்களுக்கு வந்து உடையும். அதே மாதிரி எவ்வளோ தூரம் குறைச்சி அடுப்பு வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இல்லைன்னா பருப்பு தலை தலைன்னு கொதிச்சிச்சுன்னா உங்களுக்கு வந்து உடைய ஆரம்பிச்சிடும். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு அமர்த்திட்டேன். அருமையான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.